Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பச்சை பட்டாணி குருமா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த பச்சை பட்டாணி குருமா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். காலையிலேயே இந்த பச்சை பட்டாணி குருமா வச்சுட்டிங்கன்னா மார்னிங் டிஃபனுக்கு, மதியம் லஞ்சுக்கு, நைட்டு டின்னருக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான பச்சை பட்டாணி குருமா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. பச்சை பட்டாணி மசாலா பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இன்னொரு மிக்ஸி ஜாரில் பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், தனியாக வெங்காயம் அரைச்சிட்டு வந்தாச்சு, தக்காளியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பச்சை பட்டாணியும் நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பட்டாணி மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலே மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. எண்ணெயிலே போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே கல்பாசி வந்து குருமாக்கு, கறி குழம்பு, சிக்கன் குருமா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா பிடிக்கும்னா கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. அடுத்து ஊற வச்சுருக்கிற பச்சை பட்டாணியும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பச்சை பட்டாணி மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பச்சை பட்டாணி அரைச்சி போடும்போது இந்த மசாலா நல்ல ஒரு திக்னஸும் நல்லா அந்த கிரேவி ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க, போதும். இப்போ மூணு விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பச்சை பட்டாணி எல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பச்சை பட்டாணி மசாலா ரெடி. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா கம கம கமன்ட்டு பச்சை பட்டாணி மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் மறுபடியும் இதே போலயே சப்பாத்திக்கு செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலயே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.